வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹிட்லரின் பாதையில் அனுரக அரசு, ரணில் கடும் குற்றச்சாட்டு. ஆசிரியர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, பிரதமர் ஹரணி உறுதி. யாழ்ப்பாணத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் கடுமழை. தொழிற்சங்க நடவடிக்கையால் தொடரும் சிக்கல், மின் விநியோகத்தில் ஏற்பட்ட தடை. அஞ்சல் உதவியாளர் பதவிகள் இன்று வழங்கப்பட உள்ள நிரந்தர நியமனம். சாவகச்சேரியில் அமைந்துள்ள குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்டவர்களின் நினைவு தூபி இடித்தளிப்பு, மீண்டும் கட்டித்தர மறுக்கும் நபர். நாடு நாடாக சென்று நிதி திரட்டுவேன், அர்ச்சுனா எம்பி பகிரங்கம். வெகு விரைவில் அடுத்த தேர்தலுக்கு வாய்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு ஹிட்லர் போக்கிலான செயற்பாட்டை வெளிப்படுத்துகின்றது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க கடுமையாக சாடியுள்ளார்.
வெளிநாடுகளுக்கு சென்று இலங்கை குறித்தும் இங்குள்ள அரசியல் நிலைமைகள் தொடர்பிலும் விமர்சனங்களை முன்வைப்பது முறையற்றது என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய கட்சியின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 1933ஆம் ஆண்டு ஜெர்மனியில் ஹிட்லர் அதிகாரத்துக்கு வந்தபொழுது அவருக்கு 50% அதிகமான ஆதரவு வழங்கவில்லை. ஹிட்லரின் கட்சி வெறும் 44% வாக்குகளையே பெற்றது. எனவே தனது அதிகாரத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்வதற்காகவே ஹிட்லர் அன்று எதிர்க்கட்சிகளை அழித்தார். கட்சிகளை மாத்திரமல்ல, எதிர்க்கட்சி அலுவலகங்களையும் இல்லாதொழித்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் செக்கோஸ்லோவியா மற்றும் ஹங்கேரியை கைப்பற்ற வேண்டிய தேவை கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்தது. அங்கு சேவிய படை மிகவும் வலுவாக வேரூன்றியிருந்தது. இருப்பினும் செக்கோஸ்லோவியா நிறுவனரின் புதல்வர் வெளியுறவு அமைச்சக கட்டடத்தில் 4வது மாடி ஜன்னலிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். இந்த விடயம் அன்றைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற குழுவில் விவாதிக்கப்பட்டது. ஜனாதிபதியும் அவரது தேசிய மக்கள் சக்தி அரசும் இலங்கையில் தற்பொழுது செய்வது என்ன? ஜனாதிபதி அனுரவுக்கு வெறும் 44% வாக்குகளே உள்ளன. மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சிகளின் செல்வாக்கு தற்பொழுது அதிகரித்து வருகின்றது. அதனை தடுக்கவே அவர் கைது நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் மற்றொரு முயற்சி நீதித்துறையை அடிபணியச் செய்வதாகும். குறைந்த ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த ஹிட்லர் தனது அதிகாரத்தை தக்க வைத்து எதிர்க்கட்சிகளை ஒழித்தது போலவே தேசிய மக்கள் சக்தியும் அதே வழியில் எதிர்க்கட்சிகளை ஒடுக்குகின்றன. நீதித்துறையை கட்டுப்படுத்தவும் இந்த அரசு முயல்கின்றது என்றார்.
புதிய கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பட்டறையில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். 21ஆம் நூற்றாண்டை எதிர்கொள்ளக்கூடிய முழுமையான அறிவை கொண்ட ஒரு பிள்ளையை உருவாக்குவதே புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறையின் நோக்கமாகும். பாரம்பரிய கல்வி முறைக்கு பதிலாக மாணவர்களுக்கு அழுத்தமில்லாத கற்றல் சூழலை உருவாக்கி அவர்கள் விரும்பும் துறைகளை தேர்ந்தெடுக்க வழிகாட்டும் வகையில் சீர்திருத்தங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
இந்த விடயம் தொடர்பில் அனைத்து தரப்பினரும் கலந்துரையாடித்தான் பின்னர் தீர்மானம் எடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி அதிகாரிகளிடம் கூட சரியான புரிதல் இல்லை என கல்வி தொழில்துறையினர் சங்கத்தின் தலைவர் உலபனே சுமங்கல தேர் தெரிவித்திருக்கின்றார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான கலந்துரையாடல்களின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என அவர் கூறியிருக்கின்றார்.
யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களில் காலை வேளையில் கடும் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கடும் காற்று மற்றும் பலத்த மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நாடளாவிய ரீதியில் மழையுடனான வானிலை காரணமாக சுமார் 30,000 மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக மின் விநியோக தடை மீண்டும் வழமைக்கு கொண்டு வரும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் இன்று முதல் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் MTR அதுல இதனை தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று இலங்கை மின்சார சபை புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்க கூறியிருக்கின்றார்.
தபால் திணைக்களத்தின் முதன்மை திறன் சாரா சேவை பிரிவின் கீழ் அஞ்சல் உதவியாளர் தரம் 3 பதவிக்கு மொத்தம் 731 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர்.
தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கான நிரந்தர நியமன கடிதங்கள் இன்று அலரி மாளிகை வளாகத்தில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜெயதீசவின் தலைமையில் வழங்கப்பட உள்ளது.
2021ஆம் ஆண்டு முதல் அஞ்சல் உதவியாளர்களுக்கான நிரந்தர ஆட்சேர்ப்பை அஞ்சல் துறை மேற்கொள்ளவில்லை. இதன் விளைவாக கடந்த ஆண்டு இறுதிக்குள் 1982 வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இவ்வளவு கணிசமான எண்ணிக்கையிலான வெற்றிடங்களும் துறையின் செயல்பாடுகள் கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டன. இதை நிவர்த்தி செய்வதற்காக அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜெயதிசவின் வேண்டுகோளின் பேரில் ஆகஸ்ட் 19 அன்று அமைச்சரவை சம்பந்தப்பட்ட வெற்றிடங்களில் 1000 ஆட்சேர்ப்புக்கு ஒப்புதல் அளித்தது. தேவையான தகுதிகளை பூர்த்தி செய்து இன்று வரை அஞ்சல் திணைக்களத்தின் மாற்று ஊழியர்களாக பதிவு செய்யப்பட்டவர்களிலிருந்து 731 பேர் ஆட்சேர்ப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சகம் விரைவில் 269 மேலதிக அஞ்சல் உதவியாளர்களை நியமிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றது.
சாவகச்சேரி நுணாவில் சந்தியில் அமைந்திருக்கும் குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்டவர்களின் நினைவு தூபி இடித்தளிக்கப்பட்டுள்ளது.
குறித்த நினைவு தூவி கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் தனிநபர் ஒருவரினால் இடித்து அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனை இடித்தவர் மீண்டும் அந்த நினைவு தூபியை கட்டித்தருவதாக சாவகச்சேரி சபையினருக்கு வாக்குறுதி அளித்திருந்த நிலையில் இதுவரை அந்த தூபி அமைக்கப்படவில்லை. இதனை இடித்தளித்த நபர் தூபியை கட்டித்தர முடியாது என்று தற்பொழுது பிரதேச சபையினருடன் முரண்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மாகாண சபை தேர்தலுக்கான நிதியை நாடு நாடாக சென்று திரட்ட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வெறுமனே வெளிநாடு பொருளாதாரத்துக்கு மட்டுமே தமது உதவிகளை வழங்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேசம் தீர்வை பெற்றுத்தரும் என்பதில் தனக்கு நம்பிக்கை குறைவாகவே உள்ளதாகவும் அர்ச்சுனா இதன்போது தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தொடர்பில் எந்த அரசாங்கம் கலந்தாலோசித்து அதற்கு தீர்வு வழங்க முற்படுகின்றதோ அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்க நாம் தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், எமது இனத்துக்கு எதிராக செயற்படும் அரசாங்கத்துடன் இருந்து கொண்டு ஒரு இனத்தின் கோடாரி காம்பாக ஒருபோதும் இருக்க மாட்டேன். மாகாண சபை தேர்தலுக்கான நிதியை நாடு நாடாக சென்று திரட்ட உள்ளேன். அத்துடன் புலம்பெயர் தமிழர்கள் எனக்கு உதவி செய்ய தயாராக உள்ளனர். இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை ஏற்படுத்துவதே அரசியல்வாதியின் பணி. நாட்டில் உள்ள தமிழ், சிங்கள மற்றும் இஸ்லாமிய மக்கள் ஒன்றாக வாழ்வதற்கு உண்மையான தமிழ் பிரதிநிதி என்ற வகையில் கடமையாற்ற விரும்புகின்றேன். வடமாகாணம் தற்போது சமூக ரீதியாக மோசமடைந்துவிட்டது. 2009ஆம் ஆண்டுடன் தமிழர்களின் கலாச்சார சீரழிந்துவிட்டது என தெரிவித்துள்ளார். LGBTQ எனும் கருப்பொருளை ஊக்குவிக்க கூடாது எனவும் அதனை வைத்து பணம் சம்பாதிக்க கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் 2026ஆம் ஆண்டின் ஏப்ரல் மாதத்துக்கு முன்னதாக மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அரசாங்கம் உத்தேசித்து வருகின்றது.
மாகாண சபை தேர்தல் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதியமைச்சர் ருவான் செனரத் இது தொடர்பில் கருத்து வெளியிடும் போது மேற்கண்ட விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலை பிற்போடும் எந்த தேவையும் அரசாங்கத்துக்கு இல்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் சில சட்ட சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் அவற்றை சீர்படுத்தியவுடன் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்று பிரதியமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட சிக்கல்கள் சீர்படுத்துவது தொடர்பில் தற்போதைக்கு பல்வேறு தரப்புகளும் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஹிட்லரின் பாதையில் அனுரக அரசு, ரணில் கடும் குற்றச்சாட்டு. ஆசிரியர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, பிரதமர் ஹரணி உறுதி. யாழ்ப்பாணத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் கடுமழை. தொழிற்சங்க நடவடிக்கையால் தொடரும் சிக்கல், மின் விநியோகத்தில் ஏற்பட்ட தடை. அஞ்சல் உதவியாளர் பதவிகள் இன்று வழங்கப்பட உள்ள நிரந்தர நியமனம். சாவகச்சேரியில் அமைந்துள்ள குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்டவர்களின் நினைவு தூவி இடித்தளிப்பு, மீண்டும் கட்டித்தர மறுக்கும் நபர். நாடு நாடாக சென்று நிதி திரட்டுவேன், அர்ச்சுனா எம்பி பகிரங்கம். வெகு விரைவில் அடுத்த தேர்தலுக்கு வாய்ப்பு.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.